கடைசி அறிவு எனும் பேரில் ஒரு கடைந்தெடுத்த முட்டாள் ஒருத்தன் இருக்கான். நான் வந்து srimathi கேஸை வந்து srimathi இறந்த கிட்டத்தட்ட ஒரு வருஷம் கழித்து தான் நான் வீடியோ சேனலில் இந்த சேனலில் பேச ஆரம்பித்தேன். ஓகே, அதுக்கு ரொம்ப லேட்டாக தான் பேச ஆரம்பித்தேன். எல்லோரும் ஃபஸ்ட்டே பேசி முடிச்சிட்டாங்க, நான் தான் லேட்டாக பேசியிருக்கேன். அது ஏன் அப்படி பேசினேன்னா, அந்த கமெண்ட்டு போடுறது பெரிய பெரிய லாங் கமெண்ட்ஸ்லாம் போட்டு போட்டு ஒரு ஒருத்தவங்களுக்காக எக்ஸ்பிளைன் பண்ண பண்ண எனக்கு டயர்ட் ஆகுது. எவ்வளோ தான் டைப் பண்ணுறது ஒரு மனுஷன். அதனால அதுவும் தமிழில் டைப் பண்ணோன்னா கொடுமை. பாயிண்ட் பாயிண்ட்டாக எடுத்து எழுதுவேன் கமெண்ட்டாக, யாருக்கும் புரியவும் புரியாது. திருப்பி அவங்க இருக்கிற கேள்வியை திருப்பி திருப்பி கேட்டுட்ருப்பாங்க. அவங்க கேள்விக்கு தான் நம்ம ஆன்சர் பண்ணுவோம், ஆனாலும் அவங்க திருப்பி திருப்பி ஒரே கேள்வியை கேட்டுட்ருப்பாங்க. ஸோ கடுப்பாயிட்டு தான் இன்ஃபேக்ட் நான் இந்த சேனல் ஆரம்பித்ததுக்கு காரணமே அனுரா தான். ஏன்னா அனுரா அவர்கள் வந்து என்னை பிளாக் செய்ய போயிட்டு ஏதோ ஒரு கமெண்ட்டில் ஏதோ ஒரு குட்டி சண்டை வந்து அவங்க என்னை தப்பாக எடுத்துக்கிட்டு அவங்களுக்கு ஏதோ கேட்டதுக்கு நான் பதில் அவங்க வீடியோவில் ஏதோ நான் கமெண்ட் போட்டேன். அதுக்கப்புறம் வேறு யாரோ ஒருத்தர் வந்து எனக்கு ஏதோ பதில் சொல்ல போய் அந்த பர்சனை நான் தப்பாக நினச்சி அவரை ஏதோ திட்டிவிட்டு அவரை நான் திட்டிவிட்டேன்னு அனுரா அவர்கள் வந்து என்னை திட்டிவிட்டார்கள். திட்டிவிட்டு என்னை பிளாக் செஞ்சுட்டு அவங்க எனக்கு எகெயின்ஸ்டாக ஒரு வீடியோ போட்டாங்க. ஓகே, என்னடா நான் அவங்க சேனலில் போய் கமெண்ட் போட பார்ப்பேன், அவங்களுக்கு பதில் சொல்கிறதுக்கு அது போகவே போகாது. அவங்க என்னோடய கமெண்ட்டு படித்தாங்களா ஒன்றும் தெரியாது எனக்கு மட்டும் தெரியும். ஆனால் அந்த கமெண்ட் வந்து எனக்கு அவங்க சேனலில் அந்த கமெண்ட்டு போன மாதிரியே தெரியல. அவங்களும் என்னோடய கமெண்ட்ஸ் படித்த மாதிரி தெரியல. சரி, நம்மளை பிளாக் பண்ணிட்டாங்க இவங்க அப்படி சொல்லிவிட்டு நான் என்ன பண்ணேன், என்னோடய சேனலில் நான் வீடியோ போட்டேன். அனுராக்கு 2 வீடியோ போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன். இப்போ அதை ப்ரைவேட் ஆக்கிட்டேன். ஒரு வீடியோ 2 வீடியோ போட்டிருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு ஒரு வீடியோ போட்டேன், அதுக்கப்புறம் அவங்க எனக்கு பதில் வீடியோ போட்டாங்க, அதுக்கப்புறம் நான் ஒரு வீடியோ போட்டேன். ஓகே, அதுக்கப்புறம் தான் நான் srimathi கேஸை வந்து ஓப்பனாக நான் பேச ஆரம்பித்தேன். ஏன்னா சரி, நம்ம கமெண்ட்டு போட்டு கமெண்ட்டு போட்டு யாருக்கும் ஒன்றும் புரிய மாட்டேங்குது. எல்லோரும் ஒரே கேள்வியை கேட்டு கேட்டு நம்ம இன்னும் பெருசு பெருசாக கமெண்ட்டு போடுறது நம்மளுக்கு கை தான் வலிக்குது. அதனால் பேசிகிட்டே போயிடுவோம் அப்படின்ட்டு தான் நான் பேச ஆரம்பித்தேன். ஓகே, இப்படி தான் என்னுடைய இந்த சேனல் ஆரம்பிச்சிது. ஸோ ஸ்கூல் டீமோ இல்லை வந்து கார்த்திக் பிள்ளை அவர்களோ கார்த்திக் சாரோ யாருமே வந்து என்னை வந்து இந்த வீடியோ போடு அப்படின்னு என்னை தூண்டவே இல்லை. நானாக வந்து பேச ஆரம்பிச்சது தான். அதுவும் அனுராக்கு பதில் சொல்ல போய் தான் இந்த சேனலே ஸ்டார்ட் பண்ணப்போ நான் 2 வீடியோஸ் நான் போடும்போது சரி ஓகே நம்ம இன்னும் பேசுவோம், ஏன்னா எல்லாருமே ஆள் ஆளுக்கு அவங்களுடைய யாருக்கு சப்போர்ட் பண்ணுவாங்களோ அதுக்கு பேசிகிட்டு இருக்கும்போது நம்ம வந்து ஒரு பாதிக்கப்பட்ட ஸ்கூலுக்கு பேசுகிறது தப்பு கிடையாது. உண்மையாக சொல்லப்போனால் srimathi கேஸை பொறுத்த வரைக்கும் அந்த ஸ்கூலை கூட விடுங்க, அந்த srimathi கேஸில் பாதிக்கப்பட்டது srimathi தான். அதே போல் செல்விக்கும் ஸ்கூலுக்கும் உள்ள சண்டையில் வந்து உண்மையாகவே பாதிக்கப்பட்டது ஸ்கூல் தான். ஸோ ஸ்கூலுக்கும் ஸ்ரீமதிக்கும் 2 பேருக்கும் சேர்த்து தான் இந்த சேனல் நான் வீடியோஸ் போட ஆரம்பித்தேன். ஓகே, ஆனாலும் எல்லா பைத்தியங்கள் என்ன போட்டுச்சுங்க, நான் வந்து காசு வாங்கிட்டு பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சில மென்டல்கள்லாம் எனக்கு கமெண்ட்டெல்லாம் போடும். ஒரு சிலதுங்கெல்லாம் கேவலமாக கமெண்ட் போடுவாங்க, அதுங்களெல்லாம் பிளாக் பண்ணி வச்சுட்டேன்னு வச்சுக்கோங்க. நல்ல கமெண்ட்ஸ் போட்டால் நம்ம கேள்வி கேட்டால் நம்ம பதில் சொல்லலாம். ஆனால் இல்லை அவங்க ஏதாவது டீசெண்டாக கமெண்ட்ஸ் போட்டால் நம்ம வந்து பதில் சொல்லலாம். படு கேவலமாக கமெண்ட்ஸ் போட்டால் அவங்களுக்கு நம்ம என்ன பதில் சொல்கிறது, பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லிட்டு இது பண்ணி விட்டுறது. இப்போது அந்த டீமில், செல்வி டீமில் நான் பார்த்த வரைக்கும் அனுரா அவர்கள் வந்து ரொம்ப டீசெண்டான பெண்மணி. அவர்களோட சேனலில் ஸ்கூல் டீம் போய் விவாதம் நடத்துவாங்க. எல்லாருமே வந்து ஸ்கூல் டீமில் போயிட்டு நீங்கள் பேசுறது தப்பு, இதுதான் நடந்துச்சுன்னு அவங்க ஒரு வீடியோ போடுவாங்க. srimathi கேஸில் ஸ்கூல் டீம் வந்து ஒரு அவங்களுடைய கருத்துக்களை எடுத்து பதிவு செய்வாங்க. நானே நிறைய கமெண்ட்ஸ் வந்து அனுரா அவர்கள் சேனலில் நான் போட்டிருக்கேன். அவங்க எனக்கு ரொம்ப டீசெண்டாக தான் அவங்க பதில் எனக்கு கொடுப்பாங்க. நானும் அவங்கக்கிட்ட டீசெண்டாக தான் நான் இது வரைக்கும் பேசியிருக்கோம். ஸோ அவங்க வந்து ரொம்ப மரியாதைக்குரிய ஒரு பெண்மணி, உண்மையாகவே மதிக்கத்தக்கவர். ஆனால் என்ன விஷயம் அப்படின்னா, அவங்க வந்து இந்த srimathi கேஸில் அவங்க தப்பாக புரிஞ்சிட்ருக்காங்க, அவ்வளோதான் விஷயம். அவங்க வந்து srimathi கேஸில் வந்துட்டு ஸ்ரீமதியை கொலை பண்ணிட்டாங்க, ரேப் பண்ணிட்டாங்கன்னு அதே மைண்டில் இருக்காங்க. அதனால தான் அவங்க வந்து ஸ்கூலுக்கு எதிராக போஸ்ட் போட்டுட்டு இருந்திருக்காங்களே ஒழிய, உண்மை தெரிஞ்சிச்சுன்னா அவங்க இதை பற்றி பேச போகிறது இல்லைன்றது எனக்கு கன்ஃபார்மாக தெரியும். ஏன்னா அவங்களுக்கு இன்னும் புரியல. அவங்க என்ன நினச்சிட்ருக்காங்க, சிசிடிவி காமிக்கல, அது காமிக்கல, இது பண்ணலை, அதனால் அந்த பொண்ணுக்கு என்ன நடந்துச்சு அப்படின்ட்டு தான். ஆனால் மற்ற யூடியூபர்ஸ் மாதிரி ரொம்ப கேவலமாக புரளி கலப்புற ஆள்லாம் கிடையாது அனுரா. அனுரா கேட்குற பாயிண்ட்ஸ் ஒரு 4-5 கேள்வி இல்லை ஒரு 10 கேள்வி வச்சுருப்பாங்க. இது ஏன் இப்படி, என்ன ஏன் இந்த மாதிரி நீங்கள் செய்யலை, ஸ்கூல் ஏன் இப்படி செய்யலை, ஸ்கூல் உண்மையாக இருந்தால் இது காமிக்கலாமே, அது பண்ணலாமே, இப்படி தான் அவங்களுடைய வாதங்கள் இருக்கும். ஸோ அதனால் அவங்க வந்து ஓரளவுக்கு நடுநிலையாக, என்ன தான் செல்விக்கு சப்போர்ட் பண்ணால் கூட ஓரளவுக்கு நடுநிலையான ஒரு பர்சன். ஏன்னா ஸ்கூல் மீது எந்த தவறும் இல்லை என்றால் அதை ஏற்றுக்கொள்ளும் மனநிலையில் உள்ள ஒரு பெண்மணி தான் அனுரா. அவங்க வந்து அவங்களே சொல்லியிருக்காங்க அவங்களோட கமெண்ட்ஸ்லலாம், செல்வி மீது தப்பு இருந்தால் அதை நான் கண்டிக்கிறேன், ஆனால் ஸ்கூல் மீது எந்த தவறும் இல்லைன்னா நீங்கள் அதுக்கு ப்ரூஃப் காமிங்க. இப்படி தான் அவங்களுடைய கமெண்ட்டு இருக்குமே ஒழிய அவங்களுடைய எந்த கமெண்ட்டுமே வந்து ஒரு தனி மனித தாக்குதலோ அந்த மாதிரிலாம் நான் பார்த்ததில்லை. ஓகே, இப்போது இவங்களை பற்றி எதுக்காக இப்போ பேச வேண்டியதாக போச்சுன்னா, இந்த கடைந்தெடுத்த முட்டாள் ஒருத்தன் இருக்கான் பாருங்க, எல்லாரையும் தப்பு தப்பாக பேசிகிட்டு இருக்கான். என்ன நான் வந்து ஸ்கூல் டீமுக்கு பேசுகிறேன்னு சொல்லிட்டு என்ன அசிங்க அசிங்கமாக பேசியிருக்கான்.
யார் யாரோ எங்கேருந்தோ, நான் வந்து சென்னையில் இருக்கேன். அந்த ஸ்கூல் வந்து கள்ளக்குறிச்சியா கனியாமூரில் இருக்குது. கள்ளக்குறிச்சியும் கனியாமூரும் ஒரே பிளேஸான்னு எனக்கு தெரியாது. அந்த கனியாமூர்ன்ற பிளேஸில் இருக்குது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் அல்லவா? ஓ சரி, ஓகே, அந்த கனியாமூரில் இருக்குது. நான் வந்து சென்னையில் இருக்கேன். நான் அந்த பக்கமே போனதே கிடையாது. கள்ளக்குறிச்சி சைடு. அப்புறம் என்னையே கொலைக்காரி லிஸ்ட்டில் சேர்த்து வச்சுருக்கு இந்த கடைந்தெடுத்த முட்டாள். அப்போனா அதோட மைண்ட் எப்படி இருக்கும் பாருங்கள். ஓ, இந்த கேஸில் வந்து அனுரா அவர்கள் வந்து செல்வி சைடில் தான் இருக்காங்க. ஓகே, நம்மளே ஆரம்பத்துலேருந்தே பார்த்துட்ருக்கோம். நிறையா வாட்டி நான் கமெண்ட்டு போட்டு நானே டயர்டாக இருக்கேன், என்ன இவங்க நான் சொல்கிறத கேட்கவே மாட்டேன்றாங்களேன்னு சொல்லிட்டு. பட் அவங்க வந்து அவங்க டீசென்சியை மெயின்டைன் பண்ணிகிட்டே வராங்க. இவ்வளோ நாள் வந்து பள்ளி தரப்பு ஈவன் சில டைம் தப்பாக அவங்கக்கிட்ட கமெண்ட்டு போட்டால் கூட அவங்க டீசெண்டாக கமெண்ட்டு போடுற ஆள் தான் அனுரா. அது நான் கவனிச்சிருக்கேன். அவங்கள போயிட்டு கண்டபடி அசிங்க அசிங்கமாக போஸ்ட்டு போட்டு வச்சுருக்கு இந்த கடைந்தெடுத்த முட்டாள். வீடியோ போடுறது, அவங்கள பற்றி தப்பாக வந்து சில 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 வீடியோஸில் தப்பாக பேசுகிறது, சில இதில் வந்து போஸ்ட்டில் வந்து தப்பாக போடுறது, இதையெல்லாம் செல்வி அவர்கள் பார்த்து கொண்டு ரசித்து கொண்டிருக்கிறாரா அப்படின்றது என்னோடய கேள்வி. ஏன்னா செல்விக்கு சப்போர்ட்டாக தான் இந்த அனுரா அவர்கள் இருக்காங்க. ஓகே, இப்போ கூட அவங்க ஃபுல்லாக வந்து எதையும் நம்பலை. இப்போ என்னன்னா இவங்க வந்து செல்வி அவர்களோட சைடில் தான் இன்னும் இருக்காங்கன்னு நினைக்கிறேன் அனுரா. எனக்கு தெரியல, அதெல்லாம் உண்மையை புரிஞ்சுக்கிட்டாங்களா எனக்கு தெரியாது. இருந்தாலும் அவங்க செல்விக்கு இவ்வளோ நாள் ஆதரவு கொடுத்துருக்காங்க, சப்போர்ட் பண்ணி எவ்வளோ வீடியோஸ் அவங்க போட்டிருப்பாங்க, எவ்வளோ பேச்சு பேசியிருப்பாங்க. பள்ளி தரப்பை செல்விக்காக தான் எதிர்த்து பேசியிருக்காரு இவ்வளோ நாள் வீடியோஸ்லாம். இந்த கடைந்தெடுத்த முட்டாள் வந்து இவன் வந்து ஒருத்தரையும் தப்பாக ஒருத்தரையும் நல்லதாக பேசினதே கிடையாது. எல்லாரையும் தப்பு தப்பாக பேச வேண்டியது, எல்லாரையும் செக்ஸ் கண்ணோட்டத்தோடு தான் பார்ப்பான். நான் வந்து 1 இயராக நான் கமெண்ட் போட்டுட்ருந்தேன் srimathi இறந்த டைமில், இறந்ததுக்கப்புறம். அந்த டைமில் வந்துட்டு நானே சில கமெண்ட்ஸு போட்டிருக்கேன். அந்த கடைசி அறிவு சேனலில் போய் நானே சில கமெண்ட்டுகள் போட்டிருக்கேன். இவனோட வீடியோஸ்லாம் எனக்கு கடுப்பாக இருக்கும். என்ன இவன் பயங்கர மோசமாக போட்டுட்ருக்கானே, இது இவன் சேனலை பார்த்தாலே ஏதோ XXX channel மாதிரி இருக்குது, செக்ஸ் சேனல் மாதிரியே இருக்கே. எனக்கு செம்ம கடுப்பாக இருக்கும். நான் வந்து அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஒரு ஸ்டேஜில் வந்து நானே அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் இவன் வந்து நான் சேனல் ஆரம்பித்ததுக்கப்புறம், நான் வீடியோஸ் போட ஆரம்பிச்சதுக்கப்புறம் இவன் என்னை பிளாக் பண்ணிட்டான் போல இருக்குது. அப்பயும் நான் என்னை இவன் பிளாக் பண்ணானான்னு கூட எனக்கு தெரியாது. ஆனாலும் இவன் சேனலில் போய் நான் கமெண்ட் போட்டிருக்கேன். ஆமாம், நான் என்னோடய சேனல் வீடியோஸ் போட்டதுக்கப்புறமா ஒரு வாட்டியோ ரெண்டு வாட்டியோ நான் கமெண்ட் போட்டிருக்கேன். அவன் அந்த டைமில் என்னை பிளாக் பண்ணியிருக்கான். ஸோ என்னை பிளாக் பண்ணி விட்டான் அவன். ஸோ இவன் பிளாக் பண்ணதுனால இவனோட சேனலில் என்னால் கமெண்ட்டு போட முடியாது. இந்த நாதாரி ஓகே தைரியமான ஆம்பளையாக இருந்தால் எதுக்காக என்னை பிளாக் பண்ணிச்சு? இந்த சைக்கோ எதுக்கு என்னை பிளாக் பண்ணிச்சு தெரியுமா? நான் கமெண்ட் போடுறத விட வேண்டியதானே. நான் கூட சில டைம் லைவுக்கு வரலாமான்னு பார்ப்பேன். இந்த லூஸு வந்து என்ன பண்ணும், இந்த சைக்கோ எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு பேசிகிட்டு இருக்கோம். 4 பேர் கூப்பிட்டு வச்சு வார வாரமோ இல்லை 10 நாளைக்கு ஒரு தடவை ஏதோ ஒரு மொக்கை போட்டுன்னு உட்காந்துருக்கும். அதில் என்ன இதுங்கெல்லாம் ரொம்ப சீரியஸாக டிஸ்கஸ் பண்ணுவாங்க. கொலை பண்ணிட்டாங்க, ரேப் பண்ணிட்டாங்க, அது பண்ணிட்டாங்க, இது பண்ணிட்டாங்க. சரி இந்த லூசுங்களுக்கு நம்மளாவது ஃபோன் பண்ணுவோன்னு நினச்சேன் நான், லைவுக்கு வரலாமான்னு. ஆனால் இந்த நாதாரி என்னை வந்து பிளாக் பண்ணதுனால என்னால் அந்த அவனோட லைவுக்கு போக முடியலன்னு வச்சுக்கோங்க. என்னோடய கேள்வி இந்த கடைந்தெடுத்த முட்டாளுக்கு, உனக்கெல்லாம் யாருடா வந்து உன் மண்டையில் என்ன மூளை என்ன மாதிரி டிசைனில் கடவுள் படைச்சார் உன்னை? உன்னை உங்கள் அம்மா அப்பா வந்து உன்னை பெற்றாங்களா இல்லை செஞ்சாங்களா? ஸ்ரீலங்காவிலேருந்து எப்படி நீ அந்த குண்டு வெடிப்பில் வந்து உன்னையும் சேர்த்து சாவடிச்சிருக்கலாமே. உன்னைய நீ எதுக்கு வந்து ஸ்பெயினுக்கு வந்து தங்கி ஸ்பெயினுக்கு வந்து எதுக்கு இப்போ மறைவு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறாய்? மாஸ்க்கை போட்டு தான் பேசுவாங்களாம், இவங்க மூஞ்சியை காமிச்சு பேச மாட்டாங்களாம், மாஸ்க்கை போட்டு தான் பேசுவாங்களாம். நீ வந்து எல்லாரையும் தப்பு தப்பாக பேசிகிட்ருக்க. ஒருத்தரை விட்டியா எல்லாரை பற்றியும் தப்பு தப்பாக, அவங்க சரியில்லை இவங்க சரியில்லை. ஒரு அனுரா அவர்கள் அவங்களும் ஒரு பொண்ணு தான், அவங்களுக்கு ஒரு பொண்ணு இருக்குது. I think அந்த பொண்ணுக்கு ஒரு 5-6 வயசு தான் இருக்கும்னு நினைக்கிறேன், இல்லை 7 வயசு 8 வயசுக்குள்ளே இருக்கும். 7 இயர்ஸ்னு வச்சுக்கோமே, மேக்ஸிமம் 6-7 இயர்ஸ்க்கு ஒரு பொண்ணு இருக்குது. ஓகே, அவங்கள போய் தப்பு தப்பாக ஒரு பொண்ணு இருக்குது அனுரா அவங்களுக்கு, அவங்கள போய் கேவலமாக பேசிகிட்டு இருக்க நீ. உன்னை வந்து உன்னை வந்து நீ ஒரு பொண்ணுக்கு தான் பிறந்திய, உங்கள் அம்மாவை நீ இப்படி தான் பேசுவியா? கேட்குறேன். உங்கள் மம்மியை நீ இப்படி தான் பேசுவியா? உங்கள் மம்மி உயிரோடு இருக்காங்களா இல்லை இறந்துட்டாங்களா குண்டு வெடிப்பில்? உங்கள் அம்மா அப்பா என்ன எங்கே இருக்காங்க? ஒரு ஒரு உனக்கு அறிவு இருக்கா இங்கே? அது சாந்தி அவங்கள போயிட்டு அந்த ஸ்கூல் ஒரு ஸ்கூலை நடத்துகிறாங்க, அவங்கள போய் அசிங்க அசிங்கமாக போஸ்டர் போட்டு அவங்கள போய் அசிங்க அசிங்கமாக பேசிகிட்டு இருக்க. ரவிக்குமார் அவர்களையும் தப்பு தப்பாக பேசிகிட்டு இருக்க. அவங்களாம் ஸ்கூல் ஓனர்ஸ், அவங்கெல்லாம் அவங்களுக்கெலாம் ஒரு குறைஞ்சபட்ச மரியாதையாவது கொடுக்கணும். srimathi கேஸில் உனக்கு வந்து என்ன தெரியும்? உன்னை பார்த்தா வந்து ஸ்ரீமதியோட சித்தப்பாவோட ஸ்ரீமதியோட அப்பாவுக்கும் சரி ஸ்ரீமதியோட சித்தப்பாவுக்கும் சரி உன்னோட ஃபேஸ் ரிசம்பிளன்ஸ் இருக்குது. ஸோ நீ வந்து அவங்களோட ரிலேட்டிவான்றது கூட எனக்கு டவுட்டாக தான் இருக்குது. முதல்ல எனக்கு அதுவே டவுட், ஏன் இவ்வளோ குதி குதிக்கிறேன்னு எனக்கு தெரியல. நிறைய ஸ்ரீலங்கன்ஸ் இருக்காங்க, அவ்வளோ பேரும் வந்து தமிழ்ஸ் வந்து எல்லோரும் வந்து உன்ன மாதிரி குதிக்கலையே இருக்காங்க. உன் கூட செட்டு சேர்ந்த குரூப் ஒன்று இருக்குது, ஒரு 4-5 பேர் வச்சுருக்க அந்த இலங்கை தமிழர்கள், அவங்க வேணால் குதிச்சுப்பாங்க. ஆனால் மற்றவங்கெல்லாம் வந்து நார்மல் லைஃப் தானே வாழ்ந்துட்டுருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து இவ்வளோ கேவலமாக பேசுறது இல்லையா உன்ன மாதிரி? நீ உண்மையாகவே இலங்கை தமிழர் தானா? இலங்கை தமிழர்கள்லாம் எவ்வளோ அந்த தமிழுக்கு வந்து ஒழுங்காக மரியாதை கொடுப்பாங்க. இலங்கை தமிழர்கள் நான் கேள்விப்பட்ட வரைக்கும் இந்த பிரபாகரன் டீம், அவங்க என்னது LTTE, அந்த டீம் வந்து பெண்களை மதிக்கிற டீம்.
விடுதலை புலிகள் இயக்கம் வந்து பெண்களுக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்குற டீம், மரியாதை கொடுக்குற டீம். அந்த டீமில் பெண்களும் இருந்திருக்காங்க. நான் அந்த இயக்கத்தை நான் வந்து ஆதரிக்கலை. ஏன்னா வந்து அது தீவிரவாத இயக்கம்ன்றதுனால நான் அந்த இயக்கத்தை ஆதரிக்கலை. ஆனால் பிரபாகரன் அவர்கள் வந்து பெண்களுக்கு வந்து மரியாதை கொடுக்கணும்னு சொன்ன ஒருத்தர். ஒழுக்கம் அந்த மெயினாக அந்த இயக்கத்தில் மெயின் குவாலிட்டியே வந்து ஒழுக்கம்தான். அதுவும் முக்கியமாக பெண்களை மதிக்கணும். நீ என்ன பண்ணிட்டு உட்காந்துருக்காங்க ஸ்பெயினில்? ஸ்பெயினில் இருக்கியா இல்லை எங்கே இருக்க நீ? யூகேல இருக்கியா எங்கே இருக்க? கண்டபடி பேசுகிற. உன் வாட்ஸ்அப் நம்பரை போட்டு, உன் வாட்ஸ்அப் நம்பர் நானும் சேவ் பண்ணி வச்சுருக்கேன். ஆனால் நான் உனக்கு எந்த மெசேஜும் நான் அனுப்பலை. ஓகே, நீ ஒரு முட்டாள்னு தெரிஞ்சுக்கோ. உனக்கு மண்டைக்குள்ளே ஏதோ குழம்பி கிடக்குது. இந்த சாம்பார் ரசம்லாம் போடுவா தெரியுமா, குழப்பு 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 குழப்பு, அது மாதிரி உன் மூளையில் ஏதோ குழம்பி கிடக்குது. உன்னை வந்து நீ பிறக்கும் போதே உன்னை டிசைனாக தான் பெற்று வச்சுருக்காங்க. உன்னை வந்து ஒரு மாதிரியாக குழப்பி தான் உன்னை பெற்று வச்சுருப்பாங்க உங்கள் அம்மா அப்பா. அதான் உன் மண்டைக்குள்ளே கேவலமான எண்ணங்கள். உன் சேனலை யாராவது பார்க்க முடியுமா? நீ எப்படி ஸ்ரீமதிக்காக உருகி உருகி பேசுகிறியே, ஒரு உன்னோட சேனலை ஒரு 4 வயசு பையனோ இல்லை 5 வயசு பொண்ணோ பார்க்க முடியுமா? அவ்வளோ கேவலமாக செக்ஸ் கதையாக பேசிகிட்டு இருக்க உட்காந்துட்டு. நீ முதல்ல மனுஷனா ஃபஸ்ட்டு? மனசுக்குள்ளே நீ வந்து இந்த யூஎஃப்ஓ ஏலியன்லாம் காமிச்சுப்புட்டா உன் சேனலில் டைட்டில் மியூசிக்கா, டைட்டில் மியூசிக் வேறு போட்டிருப்பான் அவன் சேனலில். லோகோ வந்து ஏலியனோட லோகோ, அதில் வேறு பின்னாடி ஒரு யூஎஃப்ஓ வேறு சுற்றும். இந்த வானத்துலேருந்து குதிச்சுப்டியா நீ? யூஎஃப்ஓலேருந்து வர அந்த ஏலியன்லாம் நீ கிடையாது. ஓகே, சாக்கடை இருக்குது தெரியுமா? எங்கெல்லாம் சாக்கடை இருக்குதோ, கூவம் ரிவர்லாம் இருக்குது பார்த்தியா, அங்கேருந்து அதுக்குள்ளே முக்கி பிறந்த ஆள் தான் நீ. நீ கண்டிப்பாக நீ வந்து ஏலியன் கிடையாது. ஓகே, அதனால் மனசுக்குள்ளே நீ ஏலியன் நினச்சிக்காத, பெரிய அறிவாளின்னு நினச்சிக்காத, பெரிய கண்டுபிடிப்பு கண்டுபிடிச்ச மாதிரி கதை சொல்லிட்டு உட்காந்துருக்காத. ரவிக்குமார் வந்து ஸ்ரீமதியை ஃபாலோ எங்கேயோ எதையோ எடுத்து போட்டுவிட்டு அது வந்து ஸ்ரீமதியா இது வந்து ரவிக்குமாரா. நைட் டைமில் அவ்வளோ லாங் ஷாட்டில் இருக்குது அந்த கேமரா, அது ஸ்ரீமதின்னு உனக்கு யார் சொன்னால்? அது ரவிக்குமார்னு உனக்கு யார் சொன்னா? நீ என்னமோ புதுசாக என்னமோ சேட்டிலைட்டுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு இருக்கிற மாதிரிலாம் நீ கேவலமாக பேசிகிட்டு இருக்க. என்னடா கதை விட்டுட்டு உட்காந்துருக்க? நீ உண்மையாகவே ஏலியன்னா நீ எந்த கிரகத்துலேருந்து வந்தியோ அங்கே ஓடி போயிடு. அவங்க என்ன பாவம் பண்ணாங்க அனுரா அவர்கள்? உடம்பு சரியில்லை, ஏதோ ஆப்ரேஷன் சொல்லிட்டு ஃபஸ்ட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க அப்பா இறந்துட்டார். அந்த துக்கத்துலேருந்து இன்னும் வெளியில் வரல அவங்க. உனக்கு என்ன போய் அங்கே போய் பிடுங்கணும் இப்போ அவங்கக்கிட்ட?
அவங்க என்ன சொல்லியிருந்தாலும் சொல்லாட்டியும் அது அவங்களோட இஷ்டம், அவங்களோட ஒப்பீனியன். அவங்க சேனலில் அவங்க என்ன வேணாலும் பேசிப்பாங்க, யாருக்கு வேணாலும் சப்போர்ட் பண்ணுவாங்க. உனக்கு என்ன பிரச்சனை? உன்ன மாதிரி கேவலமாக செக்ஸ் கதையெல்லாம் அவங்க சொல்லலை. ஏன் சிசிடிவி காமிக்க மாட்டேன்றீங்க, அதை ஏன் பண்ண மாட்டேன்றீங்க? ஸ்கூல் டீமை நிறைய கேள்வி, எக்கச்சக்கமாக கேள்வி கேட்டிருக்காங்க. உன்னை விட பெஸ்ட்டாக அவங்க கேட்டிருக்காங்க. அவங்க சேனலில் எல்லாருமே வந்து கமெண்ட், நானும் கமெண்ட் போட்டிருக்கேன். மரியாதை கொடுக்குற ஆள், எதிர்த்தரப்புக்கு எதிராளிக்கு மரியாதை கொடுக்குற ஆள் இவங்க. நீ என்ன பெரிய புடுங்கி மாதிரி உன் மனசில் நினச்சிட்டு இருக்க? என்னை பற்றி கேவலமாக பேசுகிறதுக்கு உனக்கு என்னடா ரைட்ஸ் இருக்குது? என்னை பற்றி என்ன உனக்கு என்னடா டேஷ் தெரியும்? உனக்கு என்ன தெரியும்? நேரில் பார்த்தேன்னு வச்சுக்கோ, பலார்னு அற விட்டேன்னு வச்சுக்கோ, நீ எங்கேயோ ஓடி போயிடுவ. நான்லாம் ரொம்ப மோசமான ஆள். நான் எத்தனை பேரை எங்கள் ஏரியாவில் அடிச்சிருக்கேன்னு உனக்கு தெரியாது, புரியுதா? இந்த மாதிரி கேவலமான வேலையெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தா வச்சுக்கோ, ஒழுங்காக வீடியோஸ் போடுறதுனா போடு. பொண்ணுங்களை பற்றி கேவலமாக பேசுனேன்னு வச்சுக்கோ, அடித்து 4 சாத்து சாத்துனேன்னா நீ காலி. நீ உன்னையெல்லாம் மனுஷன்னு சொல்லிட்டு வீடியோ போடுறதே ஃபஸ்ட்டு தப்பு. ஆ, அங்கே என்ன வேலை பார்க்குற ஸ்பெயினில்? குப்பை அள்ளுற வேலையா இல்லை என்ன வேலை பார்க்குற? என்னடா வேலை பார்க்குற? எப்படி திடீர்னு ஒரு வீடியோ போடுவான், மலைக்கு போகிறேன், ஜெர்மனிக்கு போகிறேன், அங்கே போகிறேன், இங்கே போகிறேன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போடுவான். அங்கே ஒரு குருவி இருந்தது, அங்கே ஒரு காக்கா இருந்தது, அங்கே தண்ணி இருந்தது, அங்கே கடல் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒன்று வீடியோ போடுவோம். இந்த பண்ணாடை திடீர்னு ஒரு வீடியோ போடும். அப்படியே நார்மலாக இருக்கார் அவர். நீ நார்மலான பர்சனா? நீ ஒரு சைக்கோ. உன் மண்டைக்குள்ளே ஒன்றுமே இல்லை, புரிஞ்சுக்கோ. உன் மண்டைக்குள்ளே மூளையே இல்லை. மூளையை எங்கேயோ விற்றுட்டு வந்திருக்க. செல்விக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இஷ்டத்துக்கு கண்ணா பின்னான்னு எல்லாரையும் கேவலமாக பேசிகிட்டு இருக்க. செல்வி உனக்கு மேலே கேவலமாக பேசுகிறார், அது வேற. ஆனால் நீ அவருக்கு மேலே பேசுகிறாய். ரெண்டு பேரும் காம்படிஷன் வேறு. செல்விக்கும் உனக்கும் காம்படிஷன் வச்சா நீ ஜெயிப்பியா இல்லை செல்வி அவர்கள் ஜெயிப்பாங்களா எனக்கு தெரியாது. ரெண்டு பேருமே ஜெயிப்பீங்க. ரெண்டு பேருமே கேவலமானவங்க தான். கண்டபடி பேசுறது எல்லாரையும். உன்னை தூண்டி விடுகிறாரா சொல்லு. நான் அந்த மெசேஜ் வச்சுருக்கேன், நீ ஏன் அந்த ஒரு கமெண்ட்டில் நீ போட்டதெல்லாம் என்கிட்ட இருக்குது, ப்ரூஃபாக இருக்குது. நீ வந்து செல்வி வந்து உன்கிட்ட பேசியிருக்காரு, மெசேஜ் பண்ணுறாங்கன்னு நீ ஏன் கமெண்ட்டில் போட்டிருக்க, அந்த ப்ரூஃப் என்கிட்ட இருக்குது. ஓகே, ஸோ நீ ஏன் ஒத்துக்கிற? அப்போ செல்வி சொல்லித்தான் நீ இவ்வளோ வேலை பண்ணுற, எல்லாரையும் அட்டாக் பண்ணிகிட்ருக்கு. சரி, அனுரா அவர்கள் ஸ்கூல் டீமே சப்போர்ட் பண்ணிட்டு போட்டுமே உனக்கு என்ன பிரச்சனை? உண்மையை தெரிஞ்சால் அவங்க கண்டிப்பாக ஸ்கூல் டீமுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. அவங்களுக்கு இன்னும் உண்மை தெரியாது. நடுவில் தான் உட்காந்துருக்காங்க, இதுவா அதுவான்னு தான் உட்காந்துருக்காங்க. உண்மையாக என்ன, உண்மை என்னன்னு தெரிஞ்சிச்சுன்னா, எது உண்மைன்னு தெரிஞ்சுன்னா அவங்க கண்டிப்பாக அவங்க ஸ்கூல் பக்கம் சப்போர்ட் பண்ணுவாங்க. அவங்க எதுக்கு பக்கம் வேணாலும் சப்போர்ட் பண்ணிட்டோம், உனக்கு என்ன பிரச்சனை? உனக்கு என்னடா பிரச்சனை?
ஆரம்பத்தில் செல்விக்கு சப்போர்ட் பண்ணவங்க தானே அவங்க. எவ்வளோ செல்விக்காக எவ்வளோ பேசியிருப்பாங்க அவங்க. நீ மட்டும் என் கையில் கிடச்சான்னு வச்சுக்கோயேன், என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது. செத்த நீ. நான் வந்து உனக்கு வார்னிங் கொடுக்கணும்னு பார்க்குறேன், ரொம்ப ஓவராக பேசிகிட்ருக்க நீ. உன் சேனல் பார்க்குற மாதிரியா இருக்குது? 4 வயசு பொண்ணு பையன் பார்க்குற மாதிரி நீ உன் சேனலில் நீ வச்சாதான், வீடியோஸ் போட்டால் தான் எல்லோரும் பார்ப்பா. நீ போடுற எக்ஸு கதை செக்ஸு கதையெல்லாம் எவனும் பார்க்க மாட்டான், புரியுதா? கேவலமான ஜென்மம் நீ, ரொம்ப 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 கேவலமான ஜென்மம். போய் உன் மூஞ்சியை போய் கண்ணாடியில் பார்த்துக்கோ, நீ எவ்வளோ கேவலமானவனு. என்னைக்காவது உன் மூஞ்சியை பார்த்துருக்கியா கண்ணாடியில்? நான் நல்லவனா கெட்டவனான்னு உன்னையே நீ கேள்வி கேட்டிருக்கியா? கேட்டுப்பாரு, கண்ணாடியில் போய் பார்த்துட்டு நான் நல்லவனா கெட்டவனான்னு கேட்டுப்பாரு. நீ ஒரு ராட்சசன், ஒரு கொடூர அரக்கன், ஒரு குரங்கு, ஒரு பொறுக்கி, ஒரு கம்மநாட்டி, ஒரு பண்ணாடை, அப்படி தான் உனக்கு ஆன்சர் வரும். கர்மம் பிடிச்சதுடா நீ. எத்தனை பேரை தப்பாக சொல்லுவ? அந்த ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸை எதுக்குடா கேவலமாக பேசுன? அனுராவை கூட விடு, ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸை எதுக்குடா கேவலமாக பேசுகிற? ஸ்ரீமதியோட ஃப்ரெண்ட்ஸை எதுக்குடா கேவலமாக பேசுகிற? ஸ்ரீமதியோட ஃப்ரெண்ட்ஸையும் கேவலமாக பேசுகிறான் அந்த நாதாரி. அந்த ஸ்கூலில் படிக்கிற பொண்ணுங்களையும் கேவலமாக பேசிகிட்டு இருக்கு இந்த பண்ணாடை. உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? கல்யாணம் ஆச்சுன்னா உன் பொண்டாட்டியை வந்து இப்படி தான் யாராவது பேசினா உனக்கு சந்தோஷமாக ஜாலியாக இருக்கும்ல? உனக்கு கல்யாணம் ஆகி உனக்கு பொண்டாட்டி இருக்கும்ல, அப்போ இரு. உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா எனக்கு தெரியல, நீ உன்னோட ஃபேஸ்புக் ப்ரொஃபைலில் ஒரு பொண்ணு ஃபோட்டோ போட்டிருக்கியா, அது உன் பொண்டாட்டியா? ம், உன் பொண்டாட்டியை பற்றி நாங்கள் தப்பு தப்பாக வீடியோஸ் போடுறோம், என்ன பண்ணுறேன்னு பார்ப்போம். அவள் ஒரு டேஷ், உன் கடைசி முட்டாளுடைய பொண்டாட்டி ஒரு கேவலமான தே டேஷ் இப்படி அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஏதாவது வீடியோஸ் போடுறோம், எப்படி சகிச்சுக்கிறேன்னு பார்க்கலாம். எரும மாட்டு மூஞ்சி மோர கட்டியும் பாரு. நீ எல்லாம் ஒரு ஜென்மம், உனக்கெல்லாம் வந்து ஒரு சேனல் வேறு, 2 சேனல் இதில் இந்த ஒரு காரம் மூஞ்சியை மோர கட்டிக்கு ஒரு 2 சேனல் வேறு. என்னடா நடத்துகிற? பிக் பாஸ் ஷோ மாதிரி உன் சேனல் ஷோ நடத்தின்னு உட்காந்துருக்கியா? ம், நீ யார் முதல்ல? உனக்கும் ஸ்ரீமதி கேஸுக்கும் என்னடா சம்பந்தம் சொல்லு? ஸ்ரீமதி கேஸுக்கும் உனக்கும் என்ன சம்பந்தம்? உன் இலங்கை தமிழர் பிரச்சனை எவ்வளோ இருக்குது? ஆ, மீனவர்கள் பிரச்சனை, அந்த பிரச்சனை, இந்த பிரச்சனை, உன் நாட்டில் எவ்வளோ பிரச்சனை ஓடிட்டுருக்கு தெரியுமா? இலங்கையில் எவ்வளோ பிரச்சனை ஓடிட்டுருக்கு, அதை பற்றி பேசு. என்ன இங்கே வந்து கள்ளக்குறிச்சியில் வந்து ஸ்ரீமதி மேட்ரு எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லிட்டு இருக்கிற பொண்ணுங்களெல்லாம் தப்பு தப்பாக சொல்லிகிட்டு இருக்க, பேசிகிட்டு இருக்க. ஸ்ரீமதி உயிரோடு இருந்தால் ஸ்ரீமதியும் நீ கேவலமாக பேசியிருப்ப. அந்த அளவுக்கு கேவலமான ஜென்மம் நீ.
வா, உன்னை நேரில் வா, உன்னை பலார்னு அரைஞ்சு உன்னை அடித்து சாத்தலை என் பேரை நான் மாற்றிக்கிறேன்.